ஹலோ மக்களே, என்னோட நிலையை பாருங்க எப்படி தந்திருக்காளுண்டு.
புத்தாண்டு நிலை
புத்தாண்டுல பரிசாக என்னை மாத்தியா என்னடா அவ செய்யற வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்லியிருக்காவோ, நான் செய்யற வேலையெல்லாம் இப்போ அவ செய்ய சொல்லியிருக்காவோ.
பரிசு.
இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போனா அதுவும் அவ ஃப்ரெண்ட்ஸோட போகிறாவா, என்ன வீட்டில் இருக்கட்டும் என்று சொல்லியிருக்காவு. பார்ப்போம் இது என்னடா ஒன்றும் இல்லை. இது ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல ஒரு மீன் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் நான். அந்த மீனை பொரிச்சன் வீடு ஃபுல்லாக நாறுது. இப்போ 4 நாளாக மணக்குது. அந்த நீ தானே வாங்கிட்டு வந்த நீ அந்த மீன், இந்த மணத்தை நீ தான் போக்காட்டுற. ஏன்னா அவள் 2 தரம் கழுவிட்டால் இப்போ 3வது தரம் நான் கழுவுறேன். அதான் வேற ஒன்றும் இல்லை. பிறகு சுத்தம்
என்ன செய்றீங்க?
எனக்கு ஒன்றுமே தெரியாது. உள்ளால வெளியாலெல்லாம் கலந்து வருது, என்னன்னு தெரியல.
ஏன் உங்க வீட்டில் தொடச்சதே கிடையாதா?
இந்த இது துடைக்கவே இல்லையே.
வீட்டை?
நானும் இங்கே துடைக்கிறேன்.
அதான் நான் வீட்டில் வேலை செஞ்சதா.
வீட்டுல எல்லாம் வேலை செய்யறதில்ல, பட் இங்கே செய்துதானே ஆகணும்.
அப்படியே செஞ்சிருவாரு இவர். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா தொடச்சிட்டு பேச்ச பாரு. நான் தான் எப்பவும் தொடைப்பேன். வாங்கிட்டு வந்த மீன் என்ன மீனோ, வஞ்சிரம் மீனுன்னு வாங்கிட்டு வந்த மீன் அது கண்டிப்பா வஞ்சிரம் மீன் இல்லை, யாரோ ஏமாத்தி இருக்காங்க, ஏமாத்தி இருக்கு.
இல்லை வஞ்சிரமாய் தான் இருக்குது. ஆனால் அது அவ்வளோ மனமாக கிடக்கு. அதான் பெரிய பிரச்சனை. இங்கே பாருங்களேன், தெரியாத வேலையெல்லாம் கலட்டி பூட்ட வேண்டி கிடக்கு. சரி பார்ப்போம் என்ன செய்கிறது.
தொடங்க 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 தொடங்க. சரி, இன்றைக்கும் நானே பண்ணியிருப்பேன். பட் நான் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறதால காலையிலே வந்து சம்பவம் செஞ்சுட்டாங்க.
அது
எனக்கு இன்னும் ஒரு சம்பவம் இருக்குது, வெயிட் பண்ணுங்க. அது என்னன்னு என் ஹஸ்பண்ட் காமிப்பார். புத்தர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு காரில் வைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கினது. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து என்னோடய வியூவர்ஸ் வந்து புத்தர் ஏன் வைக்கிறீங்க, பிள்ளையார் வைங்க அப்படின்னு சொல்லி இந்த புத்தரை எடுத்து எங்கள் ஷோகேஸில் வைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் புத்தர் வந்து ரொம்ப எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா புத்தர்னாவே அமைதின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த புத்தர் இருக்கிற இடம் வந்து அமைதியாக இருக்கும்.
because
அதனால தான் எல்லார் வீட்லேயும் வந்து புத்தர் வந்து வீட்டு வாசல்லே வச்சுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் வந்து எங்களோட ஷோகேஸில் வந்து அழகாக வச்சுருக்கோம். அரச மரம் இல்லை, பட் லக்கி பிளான்ட்டு கீழே தான் அவரை வச்சுருக்கோம். இது எங்கள் லக்கி பிளான்ட் ரெண்டுமே. இப்போ டிவிலாம் துடைக்கலையா?
டிவியில எல்லாம் மனக்கல்ல
சோஃபாவில் மணக்குதுன்னு சொல்லிட்டு ஷாம்லி சொன்னால், அதனால் அதையும் கொஞ்சம் வாஷ் பண்ணணும், ஃபோம் வாஷ் பண்ணணும் கொஞ்சம் சோஃபாவை.
அதுக்காண்டி சோஃபாவில் துவைக்கல.
அது
இந்த மீன் வாங்குற தொழிலை நான் விட்டுருவேன்,
மீனும் வேணாம் ஒன்று.
என்னால் முடியல.
சரி விடுங்க விடுங்க, நான் வந்து துடைக்கிறேன். இப்போ துடைக்க முடியாது, லேட்டாக தான் துடைக்க முடியும்.
நீங்கள் பாவம் தானே, நீங்கள் என்ன பண்ணுறது?
அதுக்கு வந்து வேறு சோம்பேறி ஃபிஷ்ஷை வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. இது வந்து இப்படியே தான் இருக்கும், எங்கேயும் போகாது. ஆனால் இதுக்கு என் புருஷன் சோறும் போட மாட்டார். அது என்னத்தை சாப்பிட்டுட்டு இந்த தொட்டிக்குள்ளே இருக்குன்னு தெரில. ஃபைட்டர் கருப்பு கலர்
சாப்பாடு சாப்பாடு வாங்கணும்.
சாப்பாடும் முடிஞ்சா.
20 ரூபா 10 ரூபாய்க்கு அள்ளிட்டு வந்திருக்கான்.
இதெல்லாம் எவ்வளோ தெரியுமா மக்களே? இதெல்லாம் வந்து 20 ரூபா தான். இந்த மாதிரி நான் வந்து ரிலையன்ஸில் அன்றைக்கி வாங்கினேன். இதெல்லாம் வந்து 20 ருபீஸ். நம்ம குலோப் ஜாம்லாம் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இது மூணுமே வந்து 20 ருபீஸ். அப்புறம் இந்த பாட்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டி குட்டி பாட், எல்லா கலர்லேயும் வாங்கினேன். ப்ளூ கலர், அப்புறம் எல்லோ கலர் 2 வாங்கினேன். Yellow and green.
இன்னொரு ஜோக் ஒன்று கேட்டீங்கன்னா மக்களே,
So இது எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்கேன். நம்ம குக்கிங் vlog போடும்போது இதில் வந்து நம்ம வந்து அந்த இன்க்ரீடியன்ட்ஸை உள்ளே பிக் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு இது வாங்கி இங்கே வச்சுருக்கேன்.
என்ன அது கையில எல்லாம் குத்த போற?
அமைதியாக இரு, நான் நர்வஸ் ஆகிறேன் இப்போ ரொம்ப.
நர்வஸ். ஓ, ஏன்
இருங்கண்ணா, ஒரு மாதிரி
ரத்தம் எடுக்கிறதுக்கு ஏண்டி இவ்வளவு இல்ல?
காமெடியாக இருக்கு.
ஒரு யூனிட் ரத்தம் கொடுத்த மாதிரி பில்டப் கொடுக்குறாள்.
ஏ 6 யூனிட் 6 யூனிட் 3 யூனிட் 3 யூனிட்
டேய் அப்படி இல்லடி, நாங்கெல்லாம் கொடுக்கறது பெரிய பக்கெட்ல கொடுப்போம் பிளட் டொனேஷன், சரியா?
அது டொனேஷன்டா, இது என் பிளட்டு டெஸ்ட் பண்ண
இன்னும் குப்பிலாம் கொடுத்தது, அதுக்கு சேடாகி களைச்சி போய் அப்படி இருக்கிறாள். என்னத்த பேசுவோம்.
ஒரு வாட்டி தானே எடுத்தீங்க. இப்போ காலையில 7:30 மணிக்கு வந்து எடுத்தாங்களே, அதை எடுத்தீங்களா? அதை அது இந்த கையில எடுத்தாங்க.
அதை எடுக்கல, அதுக்கும் அந்த குப்பி தான்.
இப்போ வந்து எடுத்த பிளட் டெஸ்ட் வந்து சும்மா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்புக்காக, ஹெல்த் செக்கப் எனக்கு வந்து எடுக்கணும்னு ரொம்ப நாளாக இருந்தது, அதுக்காக வந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வெளியில் கேட்டெல்லாம் தொடச்சிட்ருக்காரு மக்களே. ஏன்னா வந்து டஸ்ட் அலர்ஜி வந்து இருக்குது, அதனால் வந்து அவருக்கு இருக்குது. நானும் நிறைய ஃபுல்லாகவே தொடச்சிட்டு இருந்தேன். ஒரு 2 நாள் முன்னாடி வந்து வஞ்சரம் ஃபிஷ்ஷுன்னு ஒரு ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்தார். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு அது டவுட்டாக இருக்குது, அது வஞ்சரம் ஃபிஷ்ஷான்னு. அந்த மீனை வந்து பொரித்து சாப்பிட்டோமா, வீடு ஃபுல்லாக வந்து ஸ்மெல்லு. அந்த வஞ்சரம் மீன் எப்போவுமே வந்து ஸ்மெல் இருக்காது. வஞ்சரம் மீனுக்கு ஸ்ரீலங்காவில் என்ன சொல்லுவாங்க? அருக்குலா ஃபிஷ். ஆமாம், அது இங்கே வஞ்சரம் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அந்த முள்ளுலாம் இருக்காது, ஸ்மெல்லும் இருக்காது. அதனால தான் அந்த ஃபிஷ்ஷே வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம், வாங்குவோம் நம்ம. இது என்னடான்னா பொரிச்சதுலேருந்து நான் ஒரு வாட்டி வந்து வீடை ஃபுல்லாக கழுவி, கிச்சன் கழுவி, எனக்கு அந்த ஸ்மெல் இருந்தாவே பிடிக்காது. அந்த மாதிரி நான் பண்ணேன். ரெண்டாவது வாட்டியும் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். மூணாவது வாட்டியும் அந்த ஸ்மெல் வந்து வீட்டிலேருந்து போக மாட்டுது. அதனால் இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு அதெல்லாம் துடைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து போயிட்டே இருக்குது. இன்னும் வந்து கரெக்டான vlogs வந்து இன்னும் வெளியில் போகல நாங்கள். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா climate condition கரண்ட்டில் சென்னை வந்து ரொம்ப கோல்டு. வீட்டுக்குள்ளே வந்து இப்போ வெயிலே வந்து ப்ராப்பராக இல்லை, ஊட்டி மாதிரி இருக்குது. இப்போ வீடெலாம் ரொம்ப கோல்டு. அதனால் நாங்கள் கதவு ஜன்னல் இதெல்லாம் திறக்கறதில்ல. அதனால் மேபி வந்து அந்த ஸ்மெல் வீட்டுக்குள்ளேயே சுற்றுதான்னு தெரில. இப்போ தான் எல்லாமே வந்து வென்டிலேஷன் ஃபுல்லாக திறந்து வச்சுருக்கோம். வீடு பயங்கர கோல்டாக இருக்குது. ஏன்னா மழையும் நேற்று கொஞ்சம் பெஞ்சுது. ஸோ இந்த மாதிரி ஒரு climate கண்டிஷனில் தான் இருக்குது. பட் எனிவே இதனால் வந்து கொஞ்சம் நாளையிலேருந்து தான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு கொஞ்சம் நிறைய vlogs வந்து எடுக்கணும். இப்போ ரியா மேடம் வேறு வரேன் இருக்காங்க இங்கே விளையாடுறதுக்கு அவங்க பெரியப்பா கூட.
அவங்களும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. இனிமேல் என்ன மக்களே, அடுத்து போய் சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டியது, அன்றாட வேலைகள். இன்றைக்கி வந்து நாங்கள் ஏர்லி மார்னிங்கே வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே ஃபைன், நம்ம வந்து எந்த வீடியோவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே நான் விடை பெறுகிறேன். என்னோடய ஹஸ்பண்டு வந்து பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. என்னங்க பாய் சொல்லிடுங்க.
ம்.
பாய் பாய் மக்களே. நாங்கள் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then bye, see you. கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய்.